பண்ணை வைத்தீஸ்வரன் கோயில்ல ஆயிரத்தி எண்ணூத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டுல இருந்து சொற்பொழிவு ஆற்றினாரு. இவரோட இந்த சொற்பொழிவுகளை கேட்டு மக்களிடையே சைவ சமய விழிப்புணர்வு மிகப்பெரிய அளவுல ஏற்பட்டது. ஆங்கிலேயரின் தாக்கத்தால கிறிஸ்துவ மதத்துக்கு மாறிய தமிழர்கள் மீண்டும் சைவ மதத்துக்கு திரும்பினாங்க. அதுல முக்கியமான ஒருத்தர் பதிப்புத்துறையில ஆறுமுக நாவலருக்கு இணையா விளங்கிய சி வை தாமோதர பிள்ளை. அவரோட இயற்பெயர் சார்லஸ் வின்ஸ்லோ கிங்ஸ்பரி அப்படிங்கிறதா. அதை தாமோதர பிள்ளை அப்படின்னு மாத்தி சைவ மதத்துக்கு திரும்பினாரு. இவரோட விடாமுயற்சியால பல சைவ கோயில்கள் சீரமைக்கப்பட்டு புது பொலிவு பெற்றது. இப்படி சைவ மத நாவலரோட பங்கு அளப்பரியது. அதன் பிறகு மாணவர்களுக்கு சைவ பாடம் சொல்லிக் கொடுக்க ஆயிரத்தி எண்ணூத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டு வண்ணார் பண்ணையில ஒரு சைவ பள்ளியை தொடங்கினாரு. இதுக்காக தன்னோட ஆசிரியர் பணியை துறந்தாரு ஆறுமுக நாவலர். அதன் பிறகு சைவ நூல்களை அச்சிடுவதற்காகவே அச்சு இயந்திரம் வாங்குறதுக்காக ஆயிரத்தி எண்ணூத்தி நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு சென்னைக்கு வந்தார். அந்த காலகட்டத்தில் தமிழர்கள் யாருமே சொந்தமா அச்சு இயந்திரம் வச்சுக்கிட்டது கிடையாது. ஆனா ஆறுமுக நாவலர் தனக்குன்னு சொந்தமா ஒரு அச்சு இயந்திரத்தை வாங்கி தன்னோட வீட்டிலேயே வித்யானுபாலன எந்திர சாலை அப்படிங்கிற ஒரு அச்சுக்கூடத்தை தொடங்கினாரு. அதே வருடம், அதாவது ஆயிரத்தி எண்ணூத்தி நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு சூடாமணி நிகண்டு உரையையும் சௌந்தரிய லகரி உரையையும் பதிப்பிச்சாரு. சைவ சமய நூல்களான திருவாசகம், திருமுருகாற்றுப்படை போன்ற நூல்களையும், பாலபாடம், ஆத்திச்சூடி, கொன்றைவேந்தன் போன்ற நன்னெறி நூல்களையும், தொல்காப்பிய சூத்திர விருத்தி, இலக்கண விளக்க சூறாவளி, இலக்கண கொத்து, நன்னூல் விருத்துவிரை போன்ற இலக்கண நூல்களையும், திருக்குறள் மூலமும் பரிமேலழகர் உரையையும் பதிப்பிச்சாரு. இப்படி கிட்டத்தட்ட நாற்பத்தி நான்கு பழமையான தமிழ் நூல்களை தேடி தேடி பதிப்பிச்சவர் தான் இந்த ஆறுமுக நாவலர். நூல்களை பதிப்பிச்சதோட மட்டும் இல்லாம சொந்தமா இருபத்தி நாலு நூல்களையும் எழுதியிருக்காரு. பதினாலு நூல்களுக்கு உரையும் எழுதியிருக்காரு. யாழ்ப்பாணத்துல மட்டும் இல்லாம சென்னையிலையும் தன்னோட எண்கள் மற்றும் பதிப்பித்த ஆண்டு மாதங்களை கூட தமிழ்ல தான் குறிப்பிட்டிருக்காரு. அதே போல படிப்பதற்கு கடினமா இருந்த பல தமிழ் நூல்களுக்கு எளிமையா உரைநடையை எழுதியிருக்காரு. இதனால இவரை தமிழ் உரைநடையின் தந்தை அப்படின்னு பல தமிழறிஞர்கள் பாராட்டி இருக்காங்க. மு வரதராசனாரோ ஆறுமுக நாவலரை புதிய தமிழ் உரைநடையின் தந்தை அப்படின்னு பாராட்டி இருக்காரு. ஆயிரத்தி எண்ணூத்தி அறுபத்தி நாலுல சிதம்பரத்துல சைவ பிரகாச வித்யாசாலையை நிறுவி ஆறு ஆண்டுகள் சிதம்பர ஆறுமுக நாவலருக்கும் இடையே கருத்து மோதல் ஏற்பட்டது. வள்ளலார் அவர் எழுதிய பாடல்களை திருமுறைகளுக்கு பதிலாக பாடுவதை கண்டித்து போலி அருட்பா மறுப்பு அப்படிங்கிற நூலையும் வெளியிட்டாரு ஆறுமுக நாவலர். அதன் பிறகு ஆயிரத்தி எண்ணூத்தி எழுபதுல யாழ்ப்பாணத்துக்கு திரும்பி வந்தாரு ஆறுமுக நாவலர். அப்போ அங்க இருந்த ஒரு ஆங்கில பள்ளியில சைவ மாணவர்கள் திருநீறு அணிஞ்சு வந்ததற்காக பள்ளியிலிருந்து வெளியேற்றப்படுறாங்க. இதை கண்டு வெகுண்டெழுந்த ஆறுமுக நாவலர் ஆயிரத்தி எண்ணூத்தி எழுபத்தி ரெண்டுல சைவ ஆங்கில பாடசாலையை தொடங்கினாரு. ஆனா போதிய நிதி வசதி இல்லாததால வெறும் நான்கு ஆண்டுகள் மட்டும்தான் அந்த பள்ளி செயல்பட்டது. நமது தேசத்து அரசர்களும் மடாதிபதிகளும் பிரபுக்களும் கருவி நூல்களையும் ஞான நூல்களையும் சம்பாதித்து வைத்து ஊர்கள் தோறும் புத்தக சாலைகளை தர்மத்தின் பொருட்டு ஸ்தாபித்து கல்வியில் விருப்பமுடைய எவரும் எளிதில் வாசித்து ஈடேற்றும்படி அவைகளை நடத்தி வருதல் உயர் ஒப்பில்லாத பெரும் புண்ணியம் அப்படின்னு இலவச பாடசாலைகளை தொடங்கணும்னு நூத்தி ஐம்பது வருடத்துக்கு முன்பே சொல்லியிருக்காரு ஆறுமுக நாவலர்.
அதே போல ஆயிரத்தி எண்ணூத்தி எழுவத்தி நாலாம் ஆண்டு வாக்குல இலங்கையில மது விற்பனை அதிகமானது. மக்கள் மதுவிற்கு அடிமையாவதை கண்டு மனமுடைந்த ஆறுமுக நாவலர் ஆயிரத்தி எண்ணூத்தி எழுபத்தி பூர்வ காலத்தில் மதுபானம் மிக அரிதரிது, தற்காலத்திலோ அது விருத்தியாகி கொண்டே வருகிறது. மதுபானம் மூலம் துரைத்தனத்தாருக்கு ஆண்டுக்கு பல லட்சம் ரூபாய் வரவு வருகிறது. ஆங்கிலேய துரைத்தனத்தார் தமக்கு சாராயத்தால் எய்தும் பொருளை பிற வாயில்கள் சிலவற்றால் எய்துவிக்க தலைப்பட்டு கொண்டு சாராயத்தை ஒழிப்பாராயின் இலங்கை சனங்கள் செல்வமும் ஆரோக்கியமும் அடைவார்கள் அப்படின்னு மதுவை எதிர்த்தும் குரல் கொடுத்திருக்காரு. இப்படி முழக்கத்தில் இருந்த ஒரு குடிசை தீப்பொறிச்சு எரிஞ்சது. இது தொடர் இவரோட ஆங்கில புலமையை பத்தி தெரிஞ்சுக்க இவரோட வாழ்க்கையில் நடந்த ஒரு சுவையான சம்பவத்தை பத்தி பார்க்கலாம். ஆறுமுக நாவலர் சென்னையில தங்கி இருந்தப்போ காத்து வாங்குறதுக்காக கடற்கரையில நடந்து போயிட்டு இருந்திருக்காரு. அப்போ பக்கத்துல இருந்த ஒரு குடிசை தீப்பொறிச்சு எரிஞ்சது. இது தொடர்பான வழக்குல ஆறுமுக நாவலர் சாட்சி சொல்ல வேண்டியிருந்துச்சு. இதனால தன்னோட சீடர்கள் கூட நீதிமன்றத்துக்கு போனாரு ஆறுமுக நாவலர். அந்த காலகட்டத்தில் பெரும்பாலான நீதிபதிகள் ஆங்கிலேயராக தான் இருப்பாங்க. இதனால அங்க எப்போதுமே ஒரு மொழிபெயர்ப்பாளர் இருப்பாங்க. அந்த வழக்குல சாட்சி சொல்ல ஆரம்பிச்ச ஆறுமுக நாவலர் அங்க நடந்ததை ஆங்கிலத்தில் அப்படியே சொல்ல ஆரம்பிக்கிறாரு. அதை கேட்ட நீதிபதி, இவன் எப்படி ஆங்கிலத்துல பேசலாம் அப்படின்னு பொறாமப்பட்டு, நீங்க தமிழ்லே சொல்லுங்க, அதை நீதிமன்ற அதிகாரி ஆங்கிலத்துல மொழிபெயர்த்து சொல்வாரு அப்படின்னு சொல்ல, அதுக்கு ஆறுமுக நாவலரும் சரின்னு சொன்னாரு. அஞ்ஞான்று எள்ளியழ நானாழி போதின்வாய் ஆழிவரம் பனைத்தே காலேற்று காலோட்ட புக்குழி அப்படின்னு ஆரம்பிச்சாரு. அவரோட இந்த செந்தமிழ் பேச்சை கேட்டு அந்த மொழிபெயர்ப்பாளர் மொழிபெயர்க்க முடியாம திணறி போனாரு. இதனால கோவப்பட்ட நீதிபதி, நீங்கள் ஆங்கிலத்திலேயே கூறுங்கள் அப்படின்னு சொல்ல முடியாதுன்னு மறுத்துட்டாரு ஆறுமுக நாவலர். அதன் பிறகு அங்க இருந்த அவரோட சீடர் ஒருத்தர் அதை விளக்கி சொன்னாரு. அதாவது, சூரியன் தோன்றுவதற்கு நான்கு நாழிகை முன்னர் கடற்கரையோரம் காற்று வாங்க சிறு நடைக்கு புறப்பட்ட போது அப்படின்னு சொல்லியிருக்காரு ஆறுமுக நாவலர். இந்த அளவுக்கு தமிழ்ல புலமை பெற்று விளங்கிய ஆறுமுக நாவலர் ஆயிரத்தி எண்ணூத்தி எழுவத்தி ஒன்பதாம் ஆண்டு டிசம்பர் அஞ்சாம் தேதி உடல் நலம் குன்றி கைகளை தன்னோட தலைமையில குவிச்சு தன்னோட ஐம்பத்தி ஆறாவது வயதுல உயிர் துறந்தாரு. இப்படி சைவத்துக்கும் தமிழுக்கும் பாட்டு முதலே தீவிர சைவரான ஆறுமுக நாவலர் கிறிஸ்துவ மத நூலான பைபிளை மொழிபெயர்க்க உதவியது அவரோட சமூக நல்லிணக்கத்தையும் பெருந்தன்மையும் காட்டுது. ஐந்தாவது வயதுல இருந்தே தமிழ்ல இருக்கிற நீதி நூல்களையும் பனிரெண்டாவது வயதுல தமிழ் மற்றும் சமஸ்கிருதம் ஆகிய மொழிகள்லையும் புலமை பெற்றாரு. அதன் பிறகு யாழ்ப்பாணத்திலே சிறந்து விளங்கிய மெத்தடிஸ்ட் அப்படிங்கிற ஆங்கில பாடசாலையில சேர்ந்து ஆங்கிலத்திலையும் புலமை பெற்றாரு. அப்படிங்கிறது தொடர்ச்சியா நடந்துட்டு வந்தது. இதனால தமிழ் இலக்கியங்களும் பாதுகாக்கப்பட்டுட்டு வந்தது. என்னைக்கு தமிழகத்தை பிற மொழியாளர்கள் ஆட்சி செய்ய ஆரம்பிச்சாங்களோ அப்போல இருந்து இந்த ஓலைச்சுவடிகள் கேட்பாரற்று போனது. இதனால பல தமிழ் இலக்கியங்கள் அழியும் தருவாயில இருந்தது. தமிழ்ல என்னென்ன நூல்கள் இருந்தது அப்படின்னு இன்னைக்கு வரைக்குமே யாருக்குமே தெரியாது. ஏன், தமிழ் வித்வான்கள் பண்டிதர்களா இருந்த பலருக்கே தமிழின் இலக்கிய வளம் பற்றி சுத்தமா தெரியாம தான் இருந்தது. தமிழ் ஓலைச்சுவடிகள் எல்லாம் கோயில்கள்லையும் மடங்கள்லையும் கவிராயர் வீடுகள்லையும் முடங்கி கிடந்தது. அப்படிப்பட்ட நூல்கள் அச்சு எந்திர வருகையால உயிர் பெற ஆரம்பித்தன.
ஓலைச்சுவடிகள்ல அழியும் தருவாயில இருந்த பழமையான நூல்களை அச்சில் ஏற்றி அதை அடுத்த தலைமுறைக்கு கடத்திய பதிப்பாசிரியர்கள்ல ரொம்பவே முக்கியமானவர் ஈழத்து அறிஞர் சி. வை. தாமோதர பிள்ளை. தமிழின் தொன்மையையும் பெருமையையும் இந்த உலகத்துக்கு எடுத்து சொன்ன தொல்காப்பியத்தின் சொல்லதிகாரம், எழுத்ததிகாரம், பொருளதிகாரம் இந்த மூன்றின் ஓலைச்சுவடிகளையும் தேடி தேடி கண்டுபிடிச்சி முழு தொல்காப்பியத்தையும் நமக்கு கொடுத்தவர் இந்த சி. வை. தாமோதர பிள்ளை தான். பிள்ளை பெருந்தேவி அம்மாளுக்கு மூத்த மகனா பிறந்தாரு. தன்னோட சிறு வயதுல வட்டுக்கோட்டை சி. வை. தாமோதர பிள்ளை ஈழத்தின் யாழ்ப்பாணத்துல இருக்க சிறுபிட்டி அப்படிங்கிற ஊர்ல பன்னெண்டு ஒன்பது ஆயிரத்தி எண்ணூத்தி முப்பத்தி ரெண்டாம் ஆண்டு வைரவநாத பிள்ளை பெருந்தேவி அம்மாளுக்கு மூத்த மகனா பிறந்தாரு. தன்னோட சிறு வயதுல புகழுக்காகவோ பதிப்புத்துறைக்கு வந்தவர் கிடையாது சீவைத்தா. தான் ஏன் பதிப்புத்துறைக்கு வந்தேன் அப்படின்னு அவரே விளக்கி இருக்காரு. நல்ல தமிழ் நூல்களுக்கு வந்த விதியையும் கையெழுத்து பிரதிகளுக்கு வந்த கதியையும் அவை அடைந்திருக்கும் ஸ்ருதியையும் பார்த்து சகிக்க மாட்டாமை ஒன்றே என்னை இத்தொழிலில் வலிப்பது அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதே போல தமிழின் தொன்மையான நூலான தொல்காப்பியத்தின் மூன்று அதிகாரத்தையும் அதன் உரைகளோடு தேடி தேடி பதிப்பித்தவர் சீவைத்தா. ஆயிரத்தி எண்ணூத்தி அறுபத்தி எட்டுல தொல்காப்பியத்தின் சொல்லதிகாரத்துக்கிட்ட இடைவெளியிலிருந்தே தெரிஞ்சுக்கலாம் இதுக்காக எவ்வளவு உழைச்சிருக்காரு அப்படின்னு. தொல்காப்பியத்தை பதிப்பிக்க அவர் சொன்ன காரணம் என்னன்னா, தமிழ்நாடு முழுவதும் உள்ள தொல்காப்பிய பிரதிகள் மிகச் சிலவே, அவை யாவும் நான் தேடி கண்டவரை சிதிலமடைந்து இருந்தது. இன்னும் சில ஆண்டுகளுக்குள் அழிந்து விடுமென அஞ்சியே பயனுடைய வகையில் அச்சிடலானேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு சீவைத்தா. இடைக்கால இலக்கண நூலான வீர சோழியத்தை ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி ஒண்ணுலையும் இலக்கண விளக்கம் அப்படிங்கிற நூலை ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி ஒன்பதுலையும் பதிப்பிச்சாரு சீவைத்தா. ஒரு நூலுக்கு தொடர்பான அதனை தழுவி எழுதப்பட்ட நூல்களை தேடி பிடித்து பதிப்பிக்கும் எண்ணத்தை பதிப்பாசிரியர்கள் கிட்ட விதைத்ததே சீவைத்தா தான். இலக்கண வளர்ச்சியை காட்டும் இறையனார் அகப்பொருள், வீர சோழியம், இலக்கண விளக்கம் போன்ற நூல்களை பதிப்பித்தார். எல்லா இலக்கண நூல்களையும் பதிப்பித்தார் அப்படின்னு சொல்றாரு எஸ் டி காசிராஜன். இப்படி தமிழின் இலக்கண நூல்களை தேடி தேடி பதிப்பிச்சாரு சீவைத்தா. முதன் முதலா கலித்தொகையை பதிப்பிச்சாரு. அவருக்கு பேரும் புகழும் தேடி தந்தது இந்த கற்றோர் ஏற்றும் கலித்தொகை பதிப்பு தான். தன்னோட ஐம்பத்தி ஏழாவது வயதுல இந்த கலித்தொகையை பதிப்பிச்சாரு. இந்த கலித்தொகை ஏடுகளை திரட்ட அவர் பட்ட கடினத்தை அவரே விளக்கி இருக்காரு. அதாவது கலித்தொகை பிரதிகள் தேட யான் பெற்ற கட்டம் வாயினார் கூறும் அளவை தன்று. முதன் முதல் யான் பார்த்தது புதுவை நயனப்ப முதலியாரது மூல பாடப்பிரதி. அது தலையும் கடையுமின்றி குறை பிரதி. மேலும் பெரும்பாலும் எழுத்துக்கள் சிதைந்து ஒரு பாட்டின் சேருறுப்பாவும் முற்றும் வாசிக்க முடியாமற் கிடந்ததால் படிப்பதற்கே வெறுப்புண்டாய் நீக்கிவிட்டேன். பின்னர் தொல்காப்பிய பரிசோதனைக்காக தேடிய போது ஸ்ரீலஸ்ரீ ஆறுமுக நாவலரின் பிரதி அகப்பட்டது. அது கொண்டு கலித்தொகை அருமை உணர்ந்து அது எப்படியும் உலகிற்கு பயன்பட வேண்டும் என்று அவாவுற்று பல ஆதீனங்களுக்கு விண்ணப்பம் செய்த போது தனக்கு திருவாடுதுறை ஆதீனம் துணை நின்றது அப்படின்னு எழுதியிருக்காரு சீவைத்தா. இந்த கலித்தொகையின் பதிப்பு உரையில பழங்கால ஏடுகள் எந்த நிலையில இருந்தது, எப்படியெல்லாம் அழிஞ்சிட்டு இருந்தது அப்படின்னு ரொம்பவே வேதனையோட எழுதியிருக்காரு. ஏடு எடுக்கும்போது ஓரம் சொறி அப்படின்னு எழுதியிருக்காரு.
அது மட்டும் இல்லாம பதிப்பிப்பதில் இருக்கிற சிக்கல்களையும் தடைகளையும் பத்தி சொத்தை சீவைத்தா. இப்படி நூல்களை பதிப்பிக்க தன்னோட கை காசையும் ஊதியத்தையும் செலவிட்டிருக்காரு. இதனால கடன் வந்து சேர மற்றவங்க கிட்ட நிதி உதவி கேட்டு வாங்கி அதை பயன்படுத்தி பல நூல்களை பதிப்பிச்சிருக்காரு. என்னதான் தனக்கு பொருளாதார நெருக்கடி இருந்தாலுமே மாணவர்கள் இலக்கணத்தை கற்கணும் அப்படிங்கிறதுக்காக பல ஏழை மாணவர்களுக்கு சலுகை விலையில புத்தகங்களை வழங்கியிருக்காரு. அது மட்டும் இல்லாம தன்னோட பதிப்புல பிழைகள் இருந்துச்சு அப்படின்னா ஐம்பது பிழைகளை சுட்டி காட்டுறவங்களுக்கு ஒரு புத்தக பிரதியை இலவசமா கொடுத்திருக்காரு. அடுத்த பதிப்புல அந்த பிழைகளை திருத்தி வெளியிட்டிருக்காரு சீவைத்தா. இப்படி தமிழ் நூல்களை பதிப்பிச்சதோட மட்டும் இல்லாம சுயமா ஒன்பது நூல்களை எழுதியிருக்காரு சீவை தாமோதர பிள்ளை. இப்படி பல தொண்டுகள் ஆற்றி இருக்கதால இவருக்கு ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி அஞ்சுல ராவ் பகதூர் அப்படிங்கிற பட்டத்தை வழங்கி கௌரவித்தது ஆங்கிலேய அரசு. அதே போல தமிழ் பதிப்பு உலகின் தலைமகன், பதிப்பு உலகின் முன்னோடி அப்படின்னு போற்றப்படுறாரு சீவைத்தா. தமிழறிஞர் உலகம் சீவை அவருக்கு செந்தமிழ் செம்மல் அப்படிங்கிற பட்டத்தையும் வழங்கி கௌரவித்தது. இன்று அவர் இயற்றிய நூல்கள் மறக்கப்பட்ட போதும் பனை ஓலையில் இருந்த பழைய தமிழ் ஏடுகளை பெருமுயற்சியுடன் படித்து முதன் முதலாக அச்சிட்டு வெளியிட்ட அவருடைய அரிய தொண்டு மறக்கப்படவில்லை அப்படின்னு சீவைத்தாவை போற்றி புகழ்றாரு தமிழறிஞர் மு வரதராசனார். திரு வி கல்யாண சுந்தரனாரோ பழந்தமிழ் இலக்கிய வெளியீட்டுக்கு கால் கொண்டவர் ஆறுமுக நாவலர், சுவர் எழுப்பியவர் சீவை தாமோதர பிள்ளை, கூரை வேந்து நிலையம் கோலியவர் உவேசா அப்படின்னு பதிவு செஞ்சிருக்காரு. ஆனா கூரை வேந்தவருக்கு தமிழ் தாத்தா பட்டம் கொடுத்துட்டு அவர் இல்லைன்னா தமிழே இல்லை அப்படின்னு பரப்புரை செய்யப்பட்டுட்டு வருது. பேராசிரியர் வையாபுரி பிள்ளையோ தாமோதரர் தமிழ் ஆர்வம் அவர் உள்ளத்திலே மங்கள ஒளியாய் நிகழ்ந்து ஒரு காலைக்கு ஒரு கால் வளர்ந்து முடிவில் பேரொளியாய் பிழம்பாக சுடர் விட்டெறிந்தது அப்படின்னு புகழ்ந்து எழுதியிருக்காரு. இப்படி தமிழுக்கு தொண்டாற்றிய சீவை தாமோதர பிள்ளை ஒன்னு ஒன்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்னு அன்று மறைந்த போது பரிதிமாற் கலைஞர் தன் உள்ளத்தில் எழுந்த துயரத்தை காமோதி வண்டு தேன் கடிமலர் கூட்டுதல் போல் நாமோது செந்தமிழில் நன்னூல் பதிப்பித்த தாமோதரம் பிள்ளை சால்பெடுத்து சாற்றவெவர் தாமோதரமுடையார் அப்படின்னு பாடியிருக்காரு. அதாவது தாமோதரனாரின் தரத்தை உணர்ந்தவர்களால் தான் அவரோட பெருமையை எடுத்து உரைக்க முடியும் அப்படின்னு அர்த்தம். இப்படி தமிழுக்காக தன்னோட உடல் பொருள் ஆவி அத்தனையும் கொடுத்து உழைச்ச ஐயா சீவை தாமோதர பிள்ளையின் புகழ் தமிழ் உள்ளவரை நிலைச்சு நிற்கும். சீவை தாமோதர பிள்ளையின் புகழ் தமிழ் உள்ளவரை நிலைச்சு நிற்கும். ஒவ்வொரு தமிழனுமே சீவை தாமோதர பிள்ளைக்கும் ஆறுமுக நாவலருக்கும் நன்றி கடன் பட்டிருக்கும். மறைக்கப்பட்ட இந்த ஈழத்து தமிழறிஞர்களின் நினைவை போற்றுவோம். நன்றி, வணக்கம்.